Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செம்மையாக ஒரு வின்னிங் கொடுத்துருக்கோம். ஏன்னா நம்ம நேற்று என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக அஞ்சாம் நம்பருக்கான ஆட்டமும் அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கான ஆட்டமும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நம்ம என்ன சொன்னோம்னா அஞ்சாம் நம்பர் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா உங்களுக்கு போன வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 477 47 அதே மாதிரி 45ங்கிற ரெண்டு நம்பர் வந்துச்சா. இப்போ இந்த ரெண்டு நம்பர் வந்துச்சுன்னா நான் என்ன பண்ணுவாங்க, இந்த நாலாம் நம்பர் மறுபடியும் நமக்கு என்ன இருக்குங்க 445ங்கிற ட்ரா நம்பர் இருக்குது இல்லையா. இப்போ நமக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த நாலு நம்பர் எடுப்பாங்கன்னா எடுக்க மாட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே ரெண்டு டைம் நமக்கு நாலு நம்பர் எடுத்தாச்சு. அப்போ என்ன பண்ணுவாங்க, மறுபடியும் நமக்கு இதோட நீட்சியாக நமக்கு வரக்கூடிய நம்பர் என்னன்னு கேட்டிங்கன்னா அஞ்சாம் நம்பர். அப்போ அஞ்சாம் நம்பர் தான் நமக்கு நாளைக்கு எடுத்தாகணும், வேறு எதுவும் மாற்றி எடுக்க மாட்டாங்க. நீங்கள் அஞ்சாம் நம்பர் எடுத்துங்க அப்படின்னு நம்ம தெளிவாக சொன்னோம். அதே மாதிரி தான் அஞ்சாம் நம்பர் திரும்ப நமக்கு ரிட்டன் எடுத்துட்டாங்க. ஏன்னா நம்ம வந்து முந்தா நாள் என்ன சொன்னோம், நாலாம் நம்பர் ரிட்டன் எடுப்பாங்க எடுக்குங்கன்னு சொன்னோம். அதே மாதிரி நேற்று என்ன சொன்னோம், ரெண்டாம் நம்பர் வந்து அஞ்சாம் நம்பர் தான் ரிட்டன் எடுப்பாங்க, வேறு எதுவும் எடுக்க மாட்டாங்க தெளிவாக சொல்லிட்டோம். அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுப்பாங்கன்னு நம்ம தெளிவாக சொல்லிட்டோம். 5 1 தான் எனக்கு பிரதானமாக வரக்கூடிய நம்பர், நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணுங்கன்னு சொன்னோம். அதுதான் நடந்திருக்கு. என்ன ரொம்ப ஸ்ட்ராங்காக என்னென்னா கணக்கை பொறுத்த வரைக்கும் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒன்றுமே கிடையாது. அஞ்சாம் நம்பர், ஆறாம் நம்பர், ஒன்றாம் நம்பர் என்ன ஒன்று ஒன்றுமே இல்லை. 5 6 1 மூணுமே ஒரே நம்பர் தான். இப்போ 6 1 ஒரே நம்பர் தான், மாற்றமே இல்லை. சரிங்களா? அப்போ நமக்கு டபுள் ஒன்றுக்கு பதில் டபுள் ஆறு வந்து ஒரு ஒன்றாம் ஆறாம் நம்பர் வந்துருச்சு, அவ்வளோதான். ஆனால் வந்தால் நமக்கு நம்முடைய கணக்கு என்ன சொல்லுதுன்னா 5 1 ரொம்ப பிரதானமாக வரக்கூடிய நம்பர். அதுதான் நமக்கு பர்ஃபெக்டான நம்பராக இருந்துச்சு. ஏன்னா இதோட பவர் தானே உங்களுக்கு ஆறாம் நம்பரு. அப்போ நமக்கு அதுதான் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிச்சது. அதனால தான் நமக்கு ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக 5 1 5 1ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம். அதே தான் நமக்கு காட்டியிருந்தாங்க. ஒரு நல்ல வின்னிங் தான். இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு வின்னிங் தான். ஏன்னு சொன்னால் கண்டிப்பாக நமக்கு தெரியும் 4 நம்பர் எடுக்க மாட்டாங்க, எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ட்ரா நம்பர்லேயும் இருக்குது. ஏன்னா போன வாரமே நமக்கு 4 நம்பர் எடுத்தாங்க. நமக்கு ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் 444க்கு நமக்கு 4 நம்பர் எடுத்து ஆடினாங்க. ஆனால் இந்த வாட்டி 4 நம்பர் எடுக்க மாட்டாங்கன்னு நான் உறுதியாக சொன்னேன். என்னுடைய கணக்கு காமிக்கல. உங்களுக்கு வேணா எடுத்துக்கங்க, இல்லைன்னா நான் கொடுக்க மாட்டேன். எனக்கு 4 நம்பர் இல்லைன்னே ஓப்பனாக சொல்லி தான் கொடுத்தேன். 4 நம்பர் இல்லை, 5ஆம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். 5ஆம் நம்பர் ரொம்பவுமே பர்ஃபெக்டாக வரும். ஏன்னா உங்களுக்கு நல்லா புரிஞ்சுக்குங்க, 7க்கு 5 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், அதில் மாற்றமே இல்லை. எனக்கு தெரியும், நல்லா தெரிஞ்சதாக கொடுத்தேன். அதே மாதிரி 5க்கு 5 திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கு ஏதோ ஒரு வாய்ப்பு இருக்கும். நான் 4க்கு 5ங்கிற நம்பரும் வாய்ப்புகள் இருக்குது, இல்லைன்னா சொல்ல முடியாது. அதை எதிர்பார்த்தா நம்ம சொன்னோம். ஏதோ ஒரு ட்விஸ்ட்டில் நமக்கு 5ஆம் நம்பர் திரும்ப வரும்னு எதிர்பார்த்தோம். சொன்ன மாதிரி 5ஆம் நம்பர் திரும்ப வந்துருச்சு. அதே மாதிரி எக்ஸாக்டாக நமக்கு வந்து 7க்கு 1, 4க்கு 1, 5க்கு 1 3 போர்டுக்குமே 1ஆம் நம்பர் எக்ஸாக்டாக செட் ஆகும். 7ஆம் நம்பருக்கும் 1ஆம் நம்பர் செட் ஆகும். நான் நேற்று சொன்னேன். 4ஆம் நம்பருக்கும் 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகும். 5ஆம் நம்பருக்கும் 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகும். நீங்கள் யாராவது கவனமாக இருந்திருந்தீங்கன்னா தட்டியிருக்கலாம், 2 நம்பர் தட்டி தூக்கியிருக்கலாம். இன்றைக்கி நம்ம தெளிவாக சொல்லி தான் கொடுக்குறோம். ஒவ்வொரு ட்ராவ்லையும் நம்ம என்ன சொல்கிறோன்னா இதுக்கான பாசிபிலிட்டிஸ் நம்பர் மட்டும்தான் இருக்குது எஸ்எஸ் கம்பெனிக்கு, வேறு எதுவும் இல்லைன்னு நம்ம தெளிவாக ஓப்பனாக சொல்லிட்டோம். ஏன்னா நமக்கு 7ஆம் நம்பரும் 4ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் இந்த 3 நம்பர் வந்தப்போ இந்த 2 நம்பருக்கான வாய்ப்பு உறுதின்னு நான் முடிவு பண்ணிட்டேன். 1 1 இல்லது 5, இந்த 2 நம்பரும் உறுதி. அதை நான் மாற்றமே இல்லை, நம்ம ஓப்பனாக முடிவு பண்ணி தான் உங்களுக்கு சொல்லிட்டோம். நம்ம அது மாதிரி தான் ஆடுறாங்க, அது மாதிரி தான் ஆடுவாங்க. ஏன்னா எஸ்எஸ் கம்பெனி என்ன போக்கில் ஆடுவாங்கிறது நமக்கு ப்ரிடிக்ட் பண்ணி வச்சுக்கிறோம். இந்த மாதிரி தான் ஆடுவாங்கன்னா அதுதான் நம்ம இங்கே பாஸ் ஆகிருக்கு செம்மையாக. சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு 11/12/2024. சரிங்களா? அப்போ நமக்கு நாளைக்கு என்ன வருதுன்னா 120வது ட்ரா. நமக்கு போன வாரம் நமக்கு இல்லையே, போன வாரம் நமக்கு பம்பர் தான் இருந்துச்சு, பூஜா பம்பர் தான் இருந்துச்சு இல்லையா? அப்போ நமக்கு 100வது ட்ரா. அப்போ நமக்கு அங்கே அதில் வந்து நமக்கு இது இல்லை, 50-50 இல்லை. ஆனால் இதுக்கு முதல்ல தான் நமக்கு ஆடுனாங்க. இதுக்கு முதல்லனா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 27ஆம் தேதி 50-50 ஆடினாங்க. 899 தான் நமக்கு 50-50 போன மாதம் ஆடினாங்க, இந்த மாதம் ஆடலை. சரிங்களா? போன மாதம் தான் 50-50 வந்துச்சு, இந்த மாதம் இல்லை. இதுதான் ஃபஸ்ட்டு 50-50-ஆக மாறுது. சரிங்களா? அப்போ நமக்கு 899 அப்படிங்கிற நம்பர் தான் ஆடிருக்காங்க. இதை வச்சுட்டு நாளைக்கு என்னம்மா நம்பர் ஆடுவாங்க, 50-50 எனக்கு பேசிக்காக ஆடுவாங்க, அதை பார்ப்போம். அது போக 120வது ட்ரா வேறு. சரிங்களா? அப்போ நமக்கு அது மாதிரி என்ன நம்பர் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அதையும் நம்ம கணக்கில் எடுத்து பார்ப்போம். கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் எனக்கு பர்ஃபெக்டாக இருக்குது. ரெண்டு நம்பரும் அது அழகாக பாஸ் ஆயிருங்க. நான் சொல்கிறேன் பாருங்கள், நம்ம எப்படி போட்டாலும் ரெண்டு நம்பர் கன்ஃபார்மாக பாஸ் ஆயிரும், மாற்றமே இல்லை. நீங்கள் தைரியமாக ப்ளே பண்ணலாங்கிறது தான் என்னுடைய கணக்கு. சரிங்களா? அப்போ நாளைக்கு ஏ போர்டு என்ன தான் வருது அப்படின்னா, ஏ போர்டு எனக்கு தெரிஞ்சு எனக்கு வந்து 8ஆம் நம்பர் மேலே தான் ரொம்ப டவுட் இருக்குது. ஏன் 8ஆம் நம்பர்னால் 6க்கு 8 865 அப்படிங்கிற நம்பர், அதாவது 865 865 எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது மாதிரி ஏதாவது இல்லைங்க எனக்கு 865 ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுங்க நீங்கள் நினச்சிங்கன்னா, உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னு வருது அப்படின்னு பண்ணிங்கன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது 8ஆம் நம்பர். அப்படி இல்லைன்னா 3ஆம் நம்பர். ஏன் 3ஆம் நம்பர் கொடுக்குறோம்? 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் என்ன இருக்குன்னா, 8ஆம் நம்பரும் 3ஆம் நம்பரும் ஒரே மாதிரி கிடைக்கிறதுனால ஒன்று வந்தால் 8ஆம் நம்பர் வரணும், இல்லைன்னா அதோடைய பவர் 3ஆம் நம்பர் வரணும் அப்படிங்கிற இந்த கணக்கு தான். ஏன்னா 5க்கு 8 5க்கு 3ங்கிறது என்றைக்குமே எவர் கிரீன் நம்பர் தான், அதில் மாற்றமே கிடையாது. சரிங்களா? வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா நீங்கள் அது ஒரு ஒரே மாதிரியான ஃபேஸ். மேலே பார்த்தீங்கன்னா 5க்கு 3 5 3க்கு 5ன்னு திரும்ப ரிட்டர்ன் கொடுத்துருக்காங்க. அது ரெண்டு நம்பருமே நீங்கள் கவனமாக பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 5க்கு 3ன்னு கொடுத்தாங்க, அதே மாதிரி 3க்கு 5ன்னு ரிட்டர்ன் திரும்ப கொடுத்தாங்க. இப்போ கேஎலை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ 5க்கு 3ன்னு வந்துருச்சு அப்படின்னா அதே தான் 3க்கு 5ன்னு திரும்புவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு 7க்கு 8ன்னு வந்துச்சுன்னா 8க்கு 7ன்னு திருப்புவாங்க. எப்பயுமே இது அடிக்கக்கூடிய நம்பர் தான், இது மாற்றமே இல்லை, அது அப்படியே தான் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி தான் நாளைக்கும் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா, நாளைய பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு நம்பர் சான்ஸில் ரொம்ப ஸ்ட்ராங்காக 8 அல்லது 3 அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக, அதாவது 865 365ங்கிற இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன் வருது அப்படின்னா மேலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அதையும் பேஸாக வச்சு தான் நம்ம நிறைய நம்பர் கொடுத்துருக்காங்க. 360, 356, 357 இதெல்லாம் வந்திருக்கு பார்த்தீங்களா? இதே மெத்தடை தான் நம்மளும் பயன்படுத்துகிறோம், இதே மெத்தடை தான் நம்ம நாளைக்கு கொடுக்குறோம். சரிங்களா? வேறு ஒன்றுமே இல்லை. இங்கே வந்து என்ன 365ன்னு இருக்குது, இங்கே 356ன்னு இருக்குது, அவ்வளோதான் வித்தியாசம். சரிங்களா? அதே மெத்தடை தான் கொஞ்சம் மாறி வருது. 369 அதே தான் வருது, வேறு ஒன்றுமே கிடையாது. செம்மையாக வரும், ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ 8ஆம் நம்பரும் நமக்கு 3ஆம் நம்பரும் நாளைக்கான ஒரு நம்பரில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்களுக்கு அதான கணக்கு வருதுன்னா நீங்கள் எடுத்துங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி தான் பி போர்டு. பி போர்டை பொறுத்த வரைக்கும் 4ஆம் நம்பர் ஷூர். ஏன் 4ஆம் நம்பரு உங்களுக்கு 4க்கு, அதான் 6க்கு 4 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுறாங்க. அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 6ஆம் நம்பருக்கு 4 நம்பர் திரும்ப ரிட்டர்ன் கொடுக்குறதுக்கும் கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குது. நேற்று கொடுக்கலங்கிறக்கா இன்றைக்கி கொடுக்காம விட்ருவாங்களா? கண்டிப்பாக கொடுப்பாங்க, வாய்ப்பு இருக்குது. நேற்று இல்லை, இன்றைக்கி வரலாம். அப்படி இல்லைன்னா திரும்ப எனக்கு 5ஆம் நம்பரு திரும்ப வருது, என்ன கணக்குன்னு தெரியல. ஆனால் 5ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் காமிக்குது. 5க்கு 6க்கு 5, நேற்று 6க்கு 5 வராமல் இல்லை, நிறைய டைம் நமக்கு வந்திருக்கு. மேலே வந்து பார்த்திங்கன்னா இங்கே சி போர்ட்லேயும் 6க்கு 5ன்னு ஒன்று கிடச்சிது.
அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 6க்கு 5, 5க்கு 6ன்னு கிடச்சிருக்கு. நிறைய நம்பர் கிடச்சிருக்கு. அதை பேசிக்காக வச்சுட்டு நமக்கு கொண்டு வருவாங்க, கண்டிப்பாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 1க்கு 5, 5க்கு 1ன்னு நிறையா கொடுத்துருக்காங்க. அப்போ இதை வச்சு பார்க்கும்போது நமக்கு திரும்ப 6க்கு 5ன்னு வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது, இல்லைன்னா சொல்ல முடியாது. அது மாதிரி ஏதாவது 6ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் வந்து உங்கள் கணக்கில் வச்சுருந்தீங்கன்னா எடுங்க. ஏன்னா 4ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பருக்கு 4ஆம் நம்பரும் 6ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பரும் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தான் தெரியுது. அதனால தான் பி போர்டில் 4 5ங்கிற இந்த ரெண்டு நம்பருமே நம்ம கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருக்குது வருது அப்படின்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பி போர்டில் 4 5ங்கிற இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் 1 வந்தால் 4ஆம் number first priority, second priority 5ஆம் நம்பர், சரிங்களா? அதே மாதிரி நமக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8க்கு 3, அதே சாரி 5க்கு 3, 5க்கு 8ங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்கு. அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எனக்கு 6ஆம் நம்பர் மட்டும் தான் டவுட்டு. ஏன்னா 1க்கு 6ன்னு ஆடலாம், அதாவது 766 அப்படின்னு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கே வந்து 7 நம்பர், இங்கே 6 நம்பர், இங்கே ஒரு 6 நம்பர் கொடுத்தா 766 தான் நமக்கு இங்கே மேட்ச் ஆகுது. அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா 6ஆம் நம்பர் சி போர்டில் வைக்க முடிஞ்சால் வைங்க. எனக்கு அப்படி தான் காமிக்குது. உங்களுக்கு வந்துருச்சு இல்லைங்க சி போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 6ஆம் நம்பர் தாங்க காமிக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எனக்கு அப்படி தான் காமிக்குது. உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கங்க. எனக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாக வரதுனால தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன், இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அதாவது 846 அப்படிங்கிற இந்த நம்பர் இன்றைக்கி கொஞ்சம் சின்ன நம்பர் அடித்தாங்க. இதை விட கொஞ்சம் ஹையஸ்ட் நம்பர், அதாவது 8 4 5 8 4 6 ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா அதை விட சின்ன நம்பர் 5 சாரி 3 5, அதே மாதிரி உங்களுக்கு 1 2 இதுக்குள்ளே தான் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதை எதிர்பார்த்தா நம்மளும் கொடுக்குறோம் ரெண்டாம் நம்பர், சரிங்களா? ஏன்னா 351 846 அவ்வளோதான். இதுதான் ரொம்ப 1 ஆடுனா பெரிய நம்பர், இல்லை சின்ன நம்பர். 3 3க்கு கீழே 5ஐ விட 3 பேர் சிறுசு இல்லையா? அப்போ 352, 5ஐ விட பெருசு 8 830 846. இதுதான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக பேசிக்காக வர மாதிரி தெரியுது. உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதுன்னா எடுத்துங்க. எனக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாக வராத வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 0 மறுபடியும் வருங்களான்னா வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதான்னு பாருங்கள். எனக்கு 0 பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக மறுபடியும் வரலான்னு தான் எனக்கு தோணுது. அதாவது எப்படி ஆடினாலும் உங்களுக்கு மறுபடியும் 0 எடுத்து சி போல் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு சொல்ல வேணாம், கிட்டத்தட்ட 75 76 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதுக்காக தான் கொடுக்குற, வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆக போகுது, 1.5 மாதம் ஆக போகுது, 1.5 2 மாதமே ஆக போகுது. இன்னும் வந்து நமக்கு சி போர்டில் 0 கொடுக்கவே இல்லை, சரிங்களா? பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. அதை கனெக்ட் பண்ணிக்கல இல்லை இதை அப்படியே விட்டுட்டு அடுத்த வருஷம் தான் எடுத்தாலும் எடுப்பாங்களோ என்னமோ தெரில. ஜனவரி 1லேருந்து 0 எடுத்துக்கலாம் அப்படின்னு எடுத்துப்பாங்களோ என்னன்னு தெரில. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னு எடுங்க. நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 6ஆம் நம்பர் இருக்குது, 8ஆம் நம்பர் இருக்குது, 4ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது என் கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதே மாதிரி 5ஆம் நம்பர் இதுக்குள்ளே தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது இருக்குங்க பாருங்கள். அது போக நம்ம ஆல் போர்டு நம்பரும் கொண்டு வரோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரோம். ஆல் போர்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.